Varanasi Gyanvapi கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள வியாஸ்ஜி அடித்தளத்தில் இன்று காலை பூஜை தொடங்கியது. ஞானவாபி மசூதியில் இந்துக்கள் வழிபட அனுமதி அளித்து varanasi நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஞானவாபி மசூதியை சுற்றிலும் துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதி முழுவதும் போலீசார் மற்றும் துணை ராணுவ படை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை gyanvapi கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள வியாஸ்ஜி அடித்தளத்தில் தடுப்புகள் திறக்கப்பட்டு தினசரி ஆரத்தி மற்றும் அதிகாலை பூஜைகள் நடைபெற்றன. இதை ஸ்ரீ ராம்லாலாவின் கும்பாபிஷேகத்திற்கான உகந்த நேரத்தை நிர்ணயித்த விஸ்வநாதர் கோவிலின் அர்ச்சகர் பண்டிட் ஓம் பிரகாஷ் மிஸ்ரா மற்றும் ஆச்சாரியா கணேஸ்வர் திராவிட் ஆகியோர் பூஜையை தொடங்கினர். இந்த பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இது குறித்து ஹிந்து தரப்பு வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் கூறுகையில், மங்கள ஆரத்தி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கும் போக்க ஆரத்தி பனிரெண்டு மணிக்கும் செய்யப்பட்டது. வியாஸ் பாதாள அறையில் ஆரத்திக்கான நேரம் தினசரி ஐந்து ஆரத்தி, மங்கள ஆரத்தி காலை மூன்று முப்பது, போக்க ஆரத்தி மதியம் பனிரெண்டு, அப்ரன் ஆரத்தி மாலை நான்கு, சாயங்கால ஆரத்தி இரவு ஏழு மணிக்கும், ஷையன் ஆரத்தி இரவு பத்து முப்பது மணிக்கும் இதுவரை இரண்டு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்.